உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர் வந்து ராம மே மேளான்னு சொல்லிட்டு அயோத்தியில் ஸ்டார்ட் பண்ணுறார். அந்த நிகழ்ச்சியில் பேசப்படும் போது அவர் வந்து என்ன சொல்லிடுறாருன்னா, இந்த அயோத்தி வந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பாபரின் தளபதியால் இந்த வந்து அயோத்தி சீரழிக்கப்பட்டது அப்படின்றாரு. அந்த ஐநூறு ஆண்டுகள் நடைபெற்ற அதே சம்பவம் தான் இன்று வங்கதேசத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே சம்பவம் தான் சம்பல் சம்பல்லையும் நடக்கிறது. எங்கே இருந்தாலும் இவர்கள் இவர்களுடைய டிஎன்ஏ மாற மாறவே இல்லை, இவர்கள் எப்பொழுதும் போல அதே அப்படியே தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்றாரு. இந்த செய்தியை நீங்க எப்படி பாருங்க?
இன்னைக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு சரியான கருத்தை இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கிறார். நம்ம நல்லா பார்த்தா தெரியும், பாபர் காலத்தை அவர் குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். பாபரனுடைய டிஎன்ஏக்கள் அப்படின்னு இன்னைக்கு குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைய காலத்தையும் அதோட கம்பேர் பண்ணி பேசியிருக்கார். நல்லா நீங்க பாருங்க, பாபர் காலத்துல என்ன நடந்தது? பாபர் படையெடுப்பு அப்படின்னு சொல்லி வந்த பொழுது இங்க உள்ள கோவில்கள்லாம் பல கோவில்கள் இடிக்கப்பட்டன. அதுல வந்து முக்கியமாக இடிக்கப்பட்டது ராமர் கோவில், அயோத்தி ராமர் கோவில் இடிக்கப்பட்டது. அப்ப அந்த அயோ அயோத்தி ராமர் கோவிலுக்காக அன்றிலிருந்தே போராட்டம் தொடங்கி இருக்கிறது. அன்னைக்கு கூட பாபரனுடைய தளபதி ராமர் கோவிலை இடிக்க வந்தபோது கூட யாரும் அந்த ராமர் கோவிலை விட்டு தரவில்லை.
அன்றும் போராட்டம்.
அன்றும் அன்னைக்கு கடைசி வரைக்கும் அங்க இருந்தவர்கள் சன்னியாசிகள் அதற்கான போராட்டத்தை மேற்கொண்டுதான் இருந்தார்கள். அந்த போராட்ட விதைதான் இன்னைக்கு இந்த ராமர் கோவிலை மீண்டும் கட்டி முடிக்கும் வரை அதனுடைய வீரியம் அன்னி அது வரைக்கும் இருந்தது. அது அந்த ஐநூறு ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு நம்ம இன்னைக்கு வந்து அந்த ராமர் கோவிலை கட்டி முடித்திருக்கிறோம். அதான் அன்னைக்கு அவர் ரொம்ப அழகா அவர் அதை சொல்லியிருக்காரு. அப்ப இன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு பாபர் படையெடுத்து வந்தான். பாபர் படையெடுத்து வந்து இங்க அழித்த கோலங்கள் என்ன, பாபரனுடைய படையெடுப்பு அவனுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல ஆதாரபூர்வமான ஹிஸ்டாரியல் கதைகள் இருக்கு. இன்னைக்கு வந்து ஆஹ் அதெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு கூட்டங்கள் சொல்லி கொண்டு தெரியலாம். ஆனா வரலாற்று உண்மைகள் அப்படிங்கிறது சிலது இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ராமர் கோவிலை கூட ஏஎஸ்ஐ ஆய்வுக்கு பிறகு கீழே அந்த கோவில் இருந்ததற்கான ஆதாரங்களை எல்லாம் கொடுத்து ஒரு நீண்ட நெடிய ஒரு சட்ட போராட்டமும் நடத்தி தான் இன்னைக்கு அந்த ராமர் கோயில் வந்திருக்கு. இதற்கான போராட்டம்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப இந்த இந்த நாள் இன்னைக்கு டிசம்பர் ஆறு, இந்த டிசம்பர் ஆறை வந்து காவி பயங்கரவாத நாள் அப்படின்னு சொல்லி, கருப்பு நாள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லா பகுதிகளிலும் வந்து இன்னைக்கு வந்து இதுக்காக போராட்டம் நடத்துறேன்னு சொல்லி எஸ்டிபிஐ, டிஎம், தமுமுக எல்லாம் நடத்தி கொண்டிருக்காங்க. ஆனா இந்த இதற்கு முன்னாடி இது இடிப்பதற்கு எது காரணமாக இருந்தது? இதுக்கு முன்னாடி உண்மையிலேயே அங்க ராமர் கோவில் இருந்தது தானே. அந்த ராமர் கோவிலை ஏன் ஓ பாபர் இடித்தான்? சரி, பாபர் என்பவர் எங்க இருந்து வந்தான்? எங்க இருந்தோ வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு ஒரு அந்நியன் அவர் கிடையாதுன்னா அந்நிய படையெடுப்பு தானே அவன். அப்ப அந்த அந்நியனோடு உங்களை ஏன் நீங்கள் தொடர்பு படுத்திக் கொள்கிறீர்கள்? நீ ஒன்றும் ஆஹ் பிறவியிலேயே நீ பிறக்கும் போது நீ துலுக்கனா இங்க யாரும் பிறக்கலையே.
அந்த காலத்துல. இந்த போல பாபர், பாபரை ஒட்டி பல அவுரங்கசீப், இந்த மாதிரி பல சுல்தான்களும் முகலாயர்களும் அங்கிருந்து படையெடுத்து இங்கே வந்து துலுக்க படையெடுப்புகள் பல நடந்தன. அந்த ஒவ்வொரு படையெடுப்பும் பொழுதும் அன்னைக்கு கஞ்சிக்காகவோ அல்லது கத்தி குத்துக்கு பயந்தோ வன்முறைக்கு பயந்தோ மதம் மாறியவர்கள் தானே இங்க இருக்கக்கூடியவர்கள்,
உயிருக்கும் சோற்றுக்கும் மதம் மாறியவர்கள் தான்.
மதம் மாறியவர்கள் தானே இங்க நீங்க இருக்கக்கூடியவங்க. அப்ப நீங்க இங்க இருக்கக்கூடியவர்கள் எங்கிருந்தோ வந்து உன்னை அந்நியன் வந்து படையெடுத்து உன்னை இப்படி ஆக்கிட்டான், ரைட்டு, உன் மதம் மாறியாச்சு, நீ அந்த பக்கம் போயிட்ட. ஆனா இந்த நாடு யாருடையது? இந்த நாட்டில் தானே நீ பிறந்தாய், எப்படி இந்த மண்ணின் வாசம் உனக்கு மறந்து போகிறது? இதுதான் மதம் மாறுவதில் உள்ள மிகப்பெரிய ஆபத்து. அதுவும் இது போன்ற என்னுடைய மதம் மட்டும்தான் மதம்னு சொல்லக்கூடிய மதங்களை மாறக்கூடியது அடிப்படைவாத சித்தாந்தத்தில் கூட அவங்களுடைய மனசை மாத்துறது இதுதான் காரணம். இதனாலதான் மதம் மாறுதல். ஒரு ஆள் ஒரு ஒருத்த மதம் மாறிட்டான் அப்படின்னு சொன்னா உன்னுடைய எதிரியில ஒரு ஆள் கூடிட்டான்னு விவேகானந்தர் சொன்னதுக்கு அர்த்தம். அதனாலதான் இன்னைக்கு எப்படி அன்னைக்கு பாபர் படையெடுப்பும் பொழுதும் இல்ல அன்னைக்கு நடந்த துலுக்க படையெடுப்புகள் பொழுதும் இங்க உள்ள கோவில்கள் முழுவதும் இடிக்கப்பட்டனவோ, திப்பு சுல்தான் மட்டுமே எத்தனை ஆயிரம் கோவில்களை இடித்திருக்கிறான். இன்னைக்கு இங்கெல்லாம் திப்பு சுல்தான் வாரிசுகள்னு இவங்க போட்டுக்கிறாங்க. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில், அதற்காக அன்னைக்கு அந்த எவ்வளவு கஷ்டங்களை அன்னைக்கு அவங்க அனுபவிச்சாங்க அந்த கோவில் காப்பதற்காக.
எத்தனை ஆண்டுகள் அந்த கோயில் அடைக்கப்பட்டிருந்தது.
எத்தனை ஆண்டுகள் அந்த கோவில் அடைக்கப்பட்டு இருந்தது. ஸ்ரீரங்கம் அந்த பெருமாளை காப்பதற்கு எப்பேற்பட்ட தியாகங்கள் அன்னைக்கு செய்யப்பட்டன. எத்தனை ஆண்டுகள் கழித்து திரும்ப அந்த பெருமாள் அங்க கொண்டு வர போயிட்டார். இப்பயும் கூட நீங்க வந்து திருப்பதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சந்திரகிரி கோட்டை, அந்த சந்திரகிரி கோட்டையில போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பல உடைந்த சிலைகள் எல்லாம் அங்க இருக்கும். அது அனைத்தும் இவர்களுடைய படையெடுப்பின் பொழுது இடிக்கப்பட்ட உடைக்கப்பட்ட அந்த கோவில்கள், அந்த மிச்ச சிலைகள் எல்லாம் அங்க வச்சிருக்காங்க. போய் பார்த்துட்டு வாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இடங்கள். அப்ப இன்னைக்கு பங்களாதேஷ்ல என்ன நடக்குது? இன்னைக்கு பங்களாதேஷ்ல இந்துக்கள் மைனாரிட்டிகளாக இருக்கிறதுனால இன்னைக்கு அங்க இதே இஸ்லாமிய அடிப்படைவாதிகளால அங்க இருக்கக்கூடிய கோவில்கள் இடிக்கப்படுகின்றன. கோவில்கள் மட்டும் இல்ல, புத்த விகாரங்கள், சர்ச்சுகள் இடிக்கப்படுகின்றன. இன்னைக்கு இஸ்கான்காக வந்து போராடுவதற்கு யாராவது ஒரு துறவி வந்தா அந்த துறவி கைது செய்யப்படுகிறார். அவருக்கு ஆதரவாக வழக்காட வந்தா கூட அந்த வழக்கறிஞர்கள் கூட கொல்லப்படுகிறார். அப்ப எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகிறது அப்படி பாருங்க. சரி, நாடு எங்களுக்கு எங்களுக்கு தனி நாடு வேண்டும் என்று பிரித்து கொண்டு சென்றார்கள். பாகிஸ்தான் நாடு பிரிந்தது. பாகிஸ்தானில் இன்னைக்கு இந்துக்களுடைய நிலை என்ன? எத்தனை கோவில்கள் அங்கு இடிக்கப்பட்டிருக்கின்றன. இதே வங்கதேசத்தில் இன்னைக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் கூட இவ்வளோ இவ்வளோ கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப அதான் சொல்றாரு, அன்னைக்கு படையெடுத்த போது அவனுடைய மனநிலை என்ன இருந்தோ அதே மனநிலை, அதே டிஎன்ஏல தான் இவன் இருக்கான். அதனாலதான் இன்னும் இந்த கோவில்கள் இடிப்புகள் நடக்கின்றன அப்படிங்கிறதை தான் இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த அடிப்படைவாத சித்தாந்தம். மதம் மாறி இந்த அடிப்படைவாத சித்தாந்தத்திற்குள்ள அவன் சென்று விட்டால் அவனோட ஐடென்டிட்டியே மறந்து விடுகிறது அவனுக்கு. அது வரைக்கும் கூட உன்னை சகோதரனாக நீ வச்சிட்டு இருந்தவன், இல்ல உன்னுடைய சொந்த அப்பா அம்மா, நீ மதம் மாறிவிட்டால் அவங்களையே வந்து உனக்கு துரோகியாக இல்ல அவங்களே உனக்கு விரோதியாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு இது உருவாகுது. அதனாலதான் நாம திரும்ப திரும்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, துலுக்கன் அப்படிங்கக்கூடிய ஐடென்டிட்டியை நம்ம வைக்கிறோம். ஏன் துலுக்கன் அப்படின்னு நம்ம வைக்கிறோம்? துலுக்கன்னா ஏதோ நம்ம கேவலமாக சொல்வதற்காக அந்த துலுக்கன்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவதில்லை. இஸ்லாமியன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு உம்மா, ஒரு மார்க்கம், மொத்த சர்வதேச இஸ்லாம் அப்படிங்கக்கூடிய ஒரு தனி ஐடென்டிட்டி வருது. நீ துலுக்கனாக இருக்கக்கூடிய வரைக்கும் பக்கத்துல இருக்கக்கூடியவனை நீ சகோதரனாக பாவிக்கிறாய். எப்ப நீ இஸ்லாம், எப்ப நீ வந்து ஒரு இஸ்லாமியனாக மாறுகிறாயோ அன்னைக்கு உன்னுடைய மனம் எங்க இருக்குன்னா, நீ வந்து பாபரையும் திப்பு சுல்தானையும் தான் உன் தலைவரா எடுத்துக்கிறேன்னா, அந்நிய நாட்டுல இருந்து வந்து உன் நாட்டை படையெடுத்து உன் நாட்டை சீரழித்தவனை நீ உன் தலைவனாக ஏற்கிறாய். இங்க இருக்கக்கூடிய உன் பக்கத்துல இருக்கக்கூடியவனே உனக்கு விரோதியாக ஆகிவிடுகிறான். பண்பாட்டு சீரழிகிறது, மொழி அழிகிறது. வங்கதேசத்துல இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறது என்ன? இந்த மொழி காக்க வேண்டும் என்றுதான் Pakistan, east Pakistan, west Pakistan, பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சு பங்களாதே பங்களாதேஷ்ன்றது வந்ததுக்கு எதுக்காக? இந்த வங்கதேச மொழியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு நடந்து கொண்டிருப்பது என்ன? எப்படி ஒரு ஒரு வன்முறையும் கட்டவிழ்த்தப்படப்பட்டு அங்க என்ன நடந்துட்டு இருக்கு? அப்ப பண்பாடு அழியும், மொழி அழியும். இன்னைக்கு இந்தோனேஷியாவை நீங்க எடுத்துக்கணும் உதாரணத்துக்கு. இந்தோனேஷியா பாருங்க, இந்தோனேஷியா தான் உலகத்திலேயே வந்து அதிக அளவுக்கு முஸ்லீம் பாப்புலேஷன் கொண்ட ஒரு நாடு இந்தோனேஷியா. ஆனா இந்த இந்தோனேஷியால இன்னும் கூட இந்தோனேஷியா ஏர்போர்ட்ல கருடன் வைக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய யூனிவர்சிட்டி லோகோல பிள்ளையார் படம் இருக்கிறது, சரஸ்வதி படம் வைத்திருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றான், நான் மதம் மாறிட்டேன், நான் அந்த பக்கம் போயிட்டேன், ஆனா அதற்காக என்னுடைய பண்பாடு, என்னோட ஐடென்டிட்டியை நான் விட்டு தர முடியாது, அதனாலதான் அதெல்லாம் அங்கு இருக்கிறது. ஆனா இதே இதை வந்து நீங்க பாகிஸ்தான்லயோ பங்களாதேஷ்லயோ இன்னைக்கு பார்க்க முடியாது. அதை தான் நாம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள், உம்மா, ஜிகாத், காஃபிர், இவை மூன்றும் நீக்கப்பட வேண்டும். இவை மூன்றும் நீக்கப்பட்டால் தான் இந்த அடிப்படைவாதம் என்பது ஒழியும். அப்பதான் நாடுல அவர்கள் இன்னும் சொல்ல போனா இவர்கள்தான் இவர்களாலே அழிந்தது பலது இருக்கு. காரணம் இந்த அடிப்படைவாத சித்தாந்தம். ஏன்னா என் மதம் மட்டும்தான், வேற எந்த மதத்தையும் என்னால் இருக்க முடியாது. இப்ப உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், சங்கரன் கோவில்ல அந்த கோவில் வாசல் வழியாகவே வந்து இப்ப சமீபத்துல அந்த துலுக்க ஊர்வலத்திற்கு போலீஸ் அனுமதி கொடுத்தது, நம்மளை அதை எதிர்த்து நம்ம பேசணுங்கிறது ஒரு பக்கம். ஆனா அப்படி அந்த கோவில் வழியாகவே நீங்கள் செல்லும் பொழுது கோவிலுக்கு போகக்கூடிய பேரிகேடை அடைச்சி நீங்க ஒரு ஊர்வலத்தையும் அங்க நடத்த அனுமதி கொடுத்தார்கள். அப்ப அங்க நாரே தக்பீர் ஹல்லா அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்பி சென்றார்கள். அப்ப ஏதாவது இந்துக்கள் வந்து அங்க கலவரத்துக்கு வந்தாங்களா? அப்ப ஏன் உங்களால மட்டும் அதை தாங்கிக் கொள்ள முடியலன்னா அந்த மதத்தில் இருக்கக்கூடிய சித்தாந்தம் இதுதான் இன்னைக்கு நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் அவர் சொல்றாரு, அன்னைக்கு பாபரும் அன்னைக்கு வந்த அந்த அந்த முகலாய அரசர்களும் எப்படி ஒரு மனநிலையில, கொடுங்கோன்மையாக மனநிலையில இங்கு உள்ள இந்துக்களை மதம் மாற வைத்தார்கள், இந்து பெண்களை கற்பழித்தார்கள், இந்துக்களை வந்து வெட்டி கொன்றார்கள், மதம் மாற மருத்துவர்களை, இங்க கோவில்களை இடித்தார்கள். அதே மனநிலையோட தான் இன்னைக்கு பல இடங்களிலே இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு எப்படி பிரிவினைவாதத்தை தூண்டி அவர்கள் வின் பண்ணாங்களோ அதே பிரிவினைவாதம் தான் இன்னும் இங்கு இருக்கிறது. இவைகள் நீக்கப்பட வேண்டும். அது எதால முடியும் அப்படின்னா இந்த ராம ராஜ்யத்தால தான் முடியும், இந்த ராமரால தான் அது முடியும். யாரெல்லாம் ராமரை வந்து விரோதியாக பார்க்கிறார்களோ அல்லது ராமரை யாரெல்லாம் தூஷிக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் விரோதியாக பார்க்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லிருக்கார். காரணம் அதானே, ராமர் இந்த நாட்டை ஒருங்கிணைக்கிறதற்காக இது பண்ணவர், இந்த இந்த நாட்டினுடைய ஒரு மகா புருஷனாக பார்க்கிறவர் ராமர். அது இன்னைக்கு யூனிட்டியினுடைய அடையாளம் ராமர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இந்த கருத்துக்கள் மிகவும் வரவேற்கப்படக்கூடிய கருத்துக்கள். இது அனைத்தும் தான் இன்றைய நாட்டினுடைய என்ன சூழ்நிலையோ அதை அப்படியே பிரதிபலித்து இன்னைக்கு அதை சொல்லியிருக்கிறார். அதே சமயத்துல அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார், இந்த இது இந்த மாதிரியான பிரிவினைவாதங்களால் நாங்கள் வந்து மீண்டும் இந்த நாட்டை அடிமையாக்க விடமாட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையும் அது சொல்லியிருக்கிறார். இது வந்து மிகவும் மிக வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக நான் அதை பார்க்கிறேன். ஏனென்றால் இந்த பயங்கரவாதத்தின் முன்னால இந்தியா ஒரு நாளும் அடிபணியாது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு அவர் இங்க கண்ணு முன்னாடி வச்சிருக்கிறார். அதனால ஆனாலும் அதே நேரத்துல இந்த பயங்கரவாதம் களையப்பட வேண்டும் என்றால் இந்த மூன்று விஷயங்கள் நீக்கப்படும் வரை, இஸ்லாத்தில் உள்ள இந்த மூன்று விஷயங்கள் நீக்கப்படும் வரை இவைகள் தலை தூக்கி கொண்டு தான் இருக்கும் என்பதையும் நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும்.